மரியே உம் ஊழியர் தாழ் பணிந்தோம், மனமார நன்றிகள் கூறுகின்றோம். பணி செய்ய அழைத்தாய் துணையாக வருவாய், வழி நடத்திடும் அம்மா, எம்மை வழி நடத்திடும் அம்மா.
மரியேவும் ஊழியத்தாள் பணிந்தோம், மனமார நன்றிகள் கூறுகின்றோம். பணி செய்ய அழைத்தாய் துணையாக வருவாய், வழி நடத்திடும் அம்மா எம்மை வழி நடத்திடும் அம்மா.
தீபங்கள் எரிவதும் அருள்தானம்மா, எங்கள் உள்ளங்கள் ஒளிர்வதும் செயல்தானம்மா.
தீபங்கள் எரிவதும் அருள்தானம்மா, எங்கள் உள்ளங்கள் ஒளிர்வதும் செயல்தானம்மா.
வரங்கள் அளித்தாய், கரம் நீட்டி காத்தாய், எங்கள் குடும்பம் வாழச் செய்தாய். அடியோர் தாயே, அன்பின் சுனையே, வாழ்த்துகின்றோமே.
மரியேவும் ஊழியத்தாள் பணிந்தோம், மனமார நன்றிகள் கூறுகின்றோம். பணி செய்ய அழைத்தாய் துணையாக வருவாய், வழி நடத்திடும் அம்மா எம்மை வழி நடத்திடும் அம்மா.
அர்ப்பண வாழ்வினில் நிலைத்திடுவோம் என்றும் அன்பு சேவையில் உன்னை தொடர்வோம்.
அர்ப்பண வாழ்வினில் நிலைத்திடுவோம் என்றும் அன்பு சேவையில் உன்னை தொடர்வோம்.
இயேசுவின் உறவில் இறை அருள் பெறவே எளியோர் எமக்காய் வேண்டி அருள்வாய். கருணை முகிலே கன்னி தாயே வாழ்த்துகின்றோமே. மரியே உம் ஊழியர் தாழ் பணிந்தோம், மனமார நன்றிகள் கூறுகின்றோம். பணி செய்ய அழைத்தாய்
துணையாக வருவாய், வழி நடத்திடும் அம்மா, எம்மை வழி நடத்திடும் அம்மா, வழி நடத்திடும் அம்மா, எம்மை வழி நடத்திடும் அம்மா.
மே மாதம் 8ஆம் தேதி புதன்கிழமை.
முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 17, வசனங்கள் 15 மற்றும் 22 தொடக்கம் அதிகாரம் 18 முதலாம் வசனம் வரை. அந்நாள்களில் பவுலுடன் சென்றவர்கள் அவரை ஏதேன்சு வரை அழைத்துச் சென்றார்கள். சீலாவும் திமோத்தேயுவும் விரைவில் வந்து சேர வேண்டும் என்னும் கட்டளையை பவுலிடமிருந்து பெற்றுக்கொண்டு அவர்கள் திரும்பிச் சென்றார்கள். அரேயோபாகு மன்றத்தின் நடுவில் பவுல் எழுந்து நின்று கூறியது: ஏதேன்சு நகர மக்களே, நீங்கள் மிகுந்த சமயப்பற்றுள்ளவர்கள் என்பதை நான் காண்கிறேன். நான் உங்களுடைய தொழுகை இடங்களை உற்று பார்த்து கொண்டு வந்தபோது அறியாத தெய்வத்துக்கு என்று எழுதப்பட்டிருந்த பலிபீடம் ஒன்றை கண்டேன். நீங்கள் அறியாமல் வழிபட்டு கொண்டிருக்கும் அந்த தெய்வத்தையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். உலகையும் அதிலுள்ள அனைத்தையும் படைத்த கடவுள் விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவர். மனிதர் கையால் கட்டிய திருக்கோவில்களில் அவர் குடியிருப்பதில்லை. அனைவருக்கும் உயிரையும் மூச்சையும் மற்றனைத்தையும் கொடுப்பவர் அவரே. எனவே மனிதர் கையால் செய்யும் ஊழியம் எதுவும் அவருக்கு தேவையில்லை. ஒரே ஆளிலிருந்து அவர் மக்களினம் அனைத்தையும் படைத்து அவர்களை மண்ணுலகின் மீது குடியிருக்கச் செய்தார். அவர்களுக்கு குறிப்பிட்ட காலங்களையும் குடியிருக்கும் எல்லைகளையும் வரையறுத்து கொடுத்தார். கடவுள் தம்மை அவர்கள் தேட வேண்டும் என்பதற்காக இப்படி செய்தார். தட்டி தடவியாவது தம்மை கண்டு கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு செய்தார். ஏனெனில் அவர் நம் ஒவ்வொருவருக்கும் அருகிலேயே உள்ளார். அவரை சார்ந்துதான் நாம் வாழ்கின்றோம், இயங்குகின்றோம், இருக்கின்றோம். உங்கள் கவிஞர் சிலர் கூறுவது போல நாம் அவருடைய பிள்ளைகளே. நாம் கடவுளுடைய பிள்ளைகளாய் இருப்பதால் மனித கற்பனையாலும் சிற்ப வேலை திறமையாலும் உருவாக்கப்பட்ட பொன், வெள்ளி, கல் உருவங்களைப் போல கடவுள் இருப்பார் என நாம் எண்ணுவது முறையாகாது. ஏனெனில் மக்கள் அறியாமையில் வாழ்ந்த காலத்தில் கடவுள் இதனை பொருட்படுத்தவில்லை. ஆனால் இப்போது எங்குமுள்ள மக்கள் யாவரும் மனம் மாற வேண்டும் என்று அவர் கட்டளையிடுகிறார். ஏனென்றால் ஒரு நாள் வரும், அப்போது தாம் நியமித்த ஒருவரை கொண்டு அவர் உலகத்துக்கு நேர்மையான தீர்ப்பு அளிப்பார். இறந்த அவரை உயிர்த்தெழச் செய்ததன் வாயிலாக இந்நம்பிக்கை உறுதியானது என எல்லாருக்கும் தெளிவுபடுத்தினார்.
இறந்தவர் உயிர்த்தெழுதல் என்பது பற்றி கேட்டதும் சிலர் அவரை கிண்டல் செய்தனர். மற்றவர்கள், இதை பற்றி நீர் மீண்டும் வந்து பேசும், கேட்போம் என்றார்கள். அதன் பின் பவுல் அவர்கள் நடுவிலிருந்து வெளியே சென்றார். சிலர் நம்பிக்கை கொண்டு அவர்களுடன் சேர்ந்து கொண்டனர். அவர்களுள் அரேயோபாகு மன்றத்தின் உறுப்பினரான தியோனிசியுவும் தாமரி என்னும் பெண் ஒருவரும் வேறு சிலரும் அடங்குவர். இவற்றுக்கு பின்பு பவுல் ஏதேன்ஸை விட்டு கொரிந்துக்கு போய் சென்று சேர்ந்தார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது முழு உண்மையை நோக்கி உங்களை வழி நடத்துவார். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 16, வசனங்கள் 12-15 வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன. ஆனால் அவற்றை இப்போது உங்களால் தாங்க இயலாது. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழி நடத்துவார். அவர் தாமாக எதையும் பேச மாட்டார். தாம் கேட்பதையே பேசுவார். வரப்போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். இவ்வாறு அவர் என்னை மாட்சிப்படுத்துவார். தந்தையுடையவை யாவும் என்னுடையவையே. எனவேதான் அவர் என்னிடமிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பார் என்று சொன்னேன். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, நற்செய்தி அறிவிப்பு எப்படிப்பட்ட முறையில் நடைபெற வேண்டும் என்பதற்கான ஒரு அழகான விளக்கத்தை இன்றைய முதல் வாசகத்தில் நாம் பார்க்கிறோம். நற்செய்தி அறிவிப்பு என்பது அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அறிவுக்கு புலப்படும் வகையில் கொடுப்பதன் மூலம் அறிவுக்குள்ளும் புலன்களுக்குள்ளும் சிக்கிக் கிடக்கும் மனிதர்களை அவற்றையும் தாண்டி இருக்கின்ற தளத்திற்கு எடுத்துச் செல்வதாகும் என்பதே நாம் அங்கு பார்க்கின்ற செய்தியாக இருக்கிறது. இந்த இரண்டு காரியங்களையும் கொஞ்சம் சிந்திக்கலாம். அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அறிவுக்கு புலப்படும் வகையில் கொடுத்தல். கிரேக்கம் அறிவையும் ஞானத்தையும் தத்துவ இயலாளர்களையும் கொண்டாடிய நாடு.
தத்துவ இயலாளர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் கிரேக்கர்கள் என்பது மனதில் இருக்கத்தக்கது. Socrates, Aristotle, Parmenides, Heraclitus, Thales, Diogenes என்று பட்டியலை நீட்டிக்கொண்டே போகலாம். இப்படிப்பட்ட கிரேக்க நாட்டின் தலைநகரான ஏதென்ஸில் பவுல் நற்செய்தி அறிவித்ததே இன்றைய முதல் வாசகம். கிரேக்கர்களுக்கு பவுல் நற்செய்தி அறிவித்த போது அவர்களுக்கு தெரியாத புரியாத நிலையிலிருந்து தன் நற்செய்தி அறிவிப்பை ஆரம்பிக்கவில்லை. எதையுமே ஆராய்ந்து அறியும் கிரேக்கர்களிடம் பவுல் நம்பிக்கையை பற்றியோ கடவுளின் அன்பை பற்றியோ எடுத்தவுடன் பேசவில்லை. காரணம், நம்பிக்கை, அன்பு ஆகிய இரண்டும் அறிவின் எல்லைக்கு அப்பாற்பட்டவை. எனவே அவர் பார்த்த ஒன்றிலிருந்து, ஏதென்ஸ் நகர மக்கள் அறிந்த ஒன்றிலிருந்து, அவர்கள் ஏற்றுக்கொண்ட ஒன்றிலிருந்து தன் நற்செய்தி அறிவிப்பை ஆரம்பிக்கிறார். அறியாத தெய்வத்திற்கு என்ற பலிபீடம் பற்றியும் அவர்களுடைய கவிஞர்களது வார்த்தைகளான நாம் அவருடைய பிள்ளைகளே என்பதையும் சுட்டிக்காட்டி தன் நற்செய்தி அறிவிப்பை ஆரம்பிக்கின்றார். பின்பு அவர்களது அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயமாக இருக்கும் இயேசுவின் உயிர்ப்பை பற்றி பேசுகிறார். ஆக இவ்வாறு அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அறிவுக்கு புலப்படும் வகையில் கொடுக்க முயற்சி செய்தவர் புனித பவுலடியார். இரண்டாவதாக, இப்படிப்பட்ட நற்செய்தி அறிவிப்பின் மூலம் அறிவுக்குள்ளும் புலன்களுக்குள்ளும் சிக்கி கிடக்கும் மனிதர்களை அவற்றையும் தாண்டி இருக்கிற தளத்திற்கு எடுத்துச் செல்ல முயற்சி செய்தார். இதுவே நற்செய்தி அறிவிப்பின் இரண்டாவது பரிமாணம். பவுல் ஏதென்ஸ் நகர மக்களுக்கு அறிவார்ந்த முறையில் அவர்களது நிலைக்கு சென்று பேசியதனுடைய நோக்கம் அவர்களை அங்கிருந்து இன்னும் ஒரு உயர்ந்த நிலைக்கு எடுத்துச் செல்வதற்காகத்தான். அதாவது கடவுளது அன்பு இயேசு என்னும் மனிதரில் வடிவம் கொண்டது என்பதையும், இயேசுவின் இறப்பு மற்றும் உயிர்ப்பை எடுத்துக் கூறி கிரேக்கர்கள் அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கில்தான் புனித பவுல் அவர்களுக்கு இயேசுவை பற்றிய செய்தியை எடுத்துரைத்தார். அன்புக்குரியவர்களே, நம் நற்செய்தி அறிவிப்பை நம்மோடு இருப்பவர்களிலிருந்து, மிக முக்கியமாக நம் குழந்தைகளிலிருந்து ஆரம்பிக்க அழைக்கப்படுகின்றோம். அவ்வாறு நம் குழந்தைகளுக்கு கடவுளை பற்றியும் அவரது அன்பை பற்றியும் மற்றும் நமது திரு அவை வழிபாட்டு முறைகளை பற்றியும் போதிக்கும் போது இவற்றையெல்லாம் கட்டளைகளாக அவர்களது அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களாக எடுத்துரைப்பதை விட்டுவிட்டு அவர்களது அறிவிற்கு ஏற்ற முறையில், புரிதலுக்கு உகந்த முறையில் எடுத்துரைப்பது அவசியமானது என்கின்ற செய்தியைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் நாம் பார்க்கின்றோம்.
இன்றைய இளைய தலைமுறையினர் இறைவன் பால் ஈடுபாடு காட்டாததற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் இறைவனின் நற்செய்தி அவர்களது நிலைக்கு ஏற்றாற் போல வழங்கப்படவில்லை என்பதே. ஒரு கிறிஸ்தவர் தன் ஆதங்கத்தை இவ்வாறு பகிர்ந்து கொண்டார். திரைப்படங்களில் நடக்காத கற்பனைகளை உண்மையிலேயே நடந்தவை போல எடுத்துரைக்கிறார்கள். ஆனால் மறையுரையிலோ உண்மையிலேயே நடந்த நிகழ்ச்சிகளை நடக்காதவைகள் போல எடுத்துரைக்கிறார்கள் என்று சொன்னார். கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய வாக்கியம்தான். ஜெபம். இறைவா, உம் அன்பு செய்தியை பிறரின் புரிதலுக்கு ஏற்ப அவர்களோடு பகிர்ந்து கொண்டு பிறரை உம்பால் ஈர்க்க வரம் தாரும். ஆமேன்.
பகிர்வோம் வாழ்வோம் நற்செய்தியை நம் வாழ்வினிலே. பகிர்வோம் வாழ்வோம் நற்செய்தியை நம் வாழ்வினிலே.
இறைவனின் வார்த்தையை எடுத்துச் சொல்லும் இனியனல் கருவியாம் நற்செய்தியை.
இறைவனின் வார்த்தையை எடுத்துச் சொல்லும் இனியன கருவியாம் நற்செய்தியை.
ஒவ்வொரு நாளியும் எடுத்துரைப்போம்,
ஒவ்வொரு நாழியும் எடுத்துரைப்போம்.
உண்மையின் இறைவனை வழிபடுவோம், உண்மையின் இறைவனை வழிபடுவோம்.
பகிர்வோம் வாழ்வோம் நற்செய்தியை நம் வாழ்வினிலே.
மூவொரு கடவுளின் செயலினையும் முன்னோர் வார்த்தை வாழ்வினையும்,
மூவொரு கடவுளின் செயலினையும் முன்னோர் வார்த்தை வாழ்வினையும்,
புனிதரின் நல்ல உறவினையும்,
புனிதரின் நல்ல உறவினையும் நம்பிடுவோம் என்றும் வாழ்ந்திடுவோம், நம்பிடுவோம் என்றும் வாழ்ந்திடுவோம். பகிர்வோம் வாழ்வோம் நற்செய்தியை நம் வாழ்வினிலே.
பகிர்வோம் வாழ்வோம்
நற்செய்தியை
நம் வாழ்வினிலே.